வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். நம்ம யூடியூப் சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கடலூர்லேருந்து நண்பர் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். ஆல்ரெடி அவர் காளான் பண்ணை வச்சுருக்காரு. அந்த காளான் பண்ணை பேர் வந்து ஸ்ரீ பாடலீஸ்வரர் காளான் பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு கடலூரில் வச்சுருக்காரு. அந்த ஃபார்மில் ஃபார் இன்ஸ்டலேஷன் எல்லாமே பண்ணி ப்ரொடக்ஷன் எடுத்துக்கிருக்காங்க. பட் அந்த ஃபார் இன்ஸ்டலேஷன் வந்து அவங்க ப்ராப்பராக வந்து ஒரு இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்றனால நம்மளுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நான் ஃபார் இன்ஸ்டலேஷனுக்காண்டியும் ப்ளஸ் அவங்களுக்கு வந்து பெட்டு ப்ரிப்ரேஷனில் நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்ட்டும், ஸோ அதை கொஞ்சம் என்னென்னு பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஃபார் இன்ஸ்டலேஷனுக்காண்டி கடலூர் சைட் போயிருந்தோம். இதுவரையும் நம்ம கடலூர் சைடில் எந்த ஒரு ஃபார் இன்ஸ்டலேஷன் பண்ணல. ஃபஸ்ட்டு இப்போ தான் அவங்களுக்கு பண்ணுறோம். செட்டு தனியாக, வீடு தனியாக இருக்குது. உங்கள் வீடு வந்து வேறு இடத்துல இருக்குது, காளான் பண்ணை வந்து வேறு இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ அதனால் சேஃப்டியாக வந்து ஃபுல்லாமே காம்பவுண்ட் எழுப்பி, ஸோ மெட்டீரியல் வைக்கிறதுக்கு தகர ஷீட்லாம் போட்டு நீட்டாக பண்ணிவிட்டு பேக் சைடில் வந்து காளான் பண்ணை வந்து போட்டிருந்தாங்க. So fogger installation plus bed கண்டாமினேஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் கேட்கறதுக்காண்டி தான் நம்ம கூப்பிட்டுருந்தாங்க. செட்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் போட்டிருந்தாங்க. பக்கத்தில் மெட்டீரியல் வைக்கிறதுக்கான குடோன் மாதிரி நான் அது செட்டப் நல்லா போட்டு பெட்டு ப்ரிப்பரேஷனுக்கு ட்ரையர் தான் யூஸ் பண்ணுறாங்க. வாஷிங் மிஷின் ட்ரையர் தான் யூஸ் பண்ணி பெட்டு போடுறாங்க. ஸோ கண்டாமினேஷன் வரதுக்கான சான்ஸ் கம்மி அப்படி யூஸ் பண்ணால். பட் உங்களுக்கு எதனால் கண்டாமினேஷன் ஆயிருக்கு அப்படின்னா வைக்கோல் தான். ஃபஸ்ட்டு போய் பார்த்து பெட்டை தான் பார்த்தோம். பெட்டில் வந்து நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு. வைக்கோல்னால தான் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு அவங்களோட பழைய ஃபார் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 4-வே ஃபார் தான் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட அந்த செட் இருக்குது. ஆனால் இதில் வந்து மொத்தத்துக்கே ஒரு 4 4-வே ஃபார் பத்தவே பத்தாது. நெக்ஸ்ட்டு இது ஃபார் இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபார் வந்து மெல்ல ஃபுல்லாக டாப்பில் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போடும்போது கீழே இருக்க மரம் ஃபுல்லாக நனையும், சீக்கிரம் மரம் போயிடும். சாக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 3/4 இன்ச்சு ஓஸை யூஸ் பண்ணி அதில் ஃபுல்லாக ட்ரில் போட்டு விட்ருக்காங்க. இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நேராக ஊற்றவே ஊற்றாது, ஃபுல்லாக நிறையா தண்ணி வேஸ்ட்டாக கீழே தான் போகும். ப்ளஸ் அப் டவுனில் இருக்கனால அதுவும் கம்ப்ளைண்ட் ஆகும். மோட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஆர்ஓ மோட்ரு யூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே உங்கள் செட்டுக்கு வந்து ஒரு 1 HP mono block high speed motor install பண்ணி கொடுத்துட்டு ஒரு இது வந்து 500 லிட்டர் டேங்கு. ஸோ அதுலேருந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு அவுட்புட் வர இடத்துல ஒரு ஃபில்டர், ஏன்னா கண்டிப்பாக நமக்கு டஸ்ட் எதுவும் போச்சு அப்படின்னா அதிகமாக அடைக்க சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி போட்டு ஃபில்டர் போட்டுட்டு எப்பயும் போடுற மாதிரி கேட் வால் தனித்தனி, அவங்க ஆல்ரெடி போட்டதில் வந்து மொத்தமாக இருந்துச்சு. இதில் வந்து நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக தேவையான இடத்துல மட்டும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி கேட் வால் போட்டு கொடுத்துட்டு டைமர் ஃபிட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ டைமர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களோட வீடு வேறு இடத்துல இருக்குது, காளான் பண்ண வேறு இடத்துல இருக்குது. அப்படின்றனால கண்டிப்பாக வந்து உங்களால் ரெகுலராக டைமிங்க்கு வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ண முடியாது. ப்ளஸ் நைட் டைம் அப்படின்ற போது இங்கே இருக்க சான்ஸே கிடையாது. நான் உங்களுக்கு சம்டைம் நைட்லேயும் தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்றனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் தேவைப்படணும்னு சொல்லி சொல்லட்டியும் ஸோ அவங்களும் கேட்டிருந்தாங்க எனக்கு ஆட்டோமேட்டிக் வேணும் அப்படின்றனால நம்ம கரெக்டாக ஆட்டோமேட்டிக் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டோம். இது மூலிமா அவங்க ஆள் இருந்தாலும் இல்லாட்டினாலும் ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் வந்து ஸ்ப்ரே ஆகி போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நம்மளோட 4-வே ஃபார் சிஸ்டம் தான்.
எப்பயும் போல் மரத்துக்கு கீழே போடணும். ஸோ பல பேர் செய்கிற தப்பை தான் இதுக்கு ஆல்ரெடி இவங்களும் பண்ணியிருந்தது தான். மரத்துக்கு மேலே போட்டிருந்தாங்க. ப்ளஸ் ஒரே வால்வாக போட்டு ஒரு ஆரோ பம்ப் வச்சு கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி கேட் வால்வ் போட்டிருந்தோம். நம்ம புதுசாக பெட் ஏற்றுறதுக்கு வாட்டர் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது அப்படின்றனால ஸோ நம்ம லேயர் லேயராக நம்ம வந்து வாட்டர் தேவையான இடத்துல மட்டும் ஆன் பண்ணிவிட்டு மற்ற இடத்துல ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் டெம்பரேச்சர் மிஷின்லாம் கீழே மாட்டியிருந்தாங்க, இல்லை அது மேலே தான் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை ப்ராப்பராக எடுத்து மாட்டி கொடுத்துட்டு ஸோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஹியூமிடிட்டி சுத்தமாக மெயின்டைனே ஆகலை பழைய இதில். ஸோ நம்ம டோட்டலாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து ஆன் பண்ணோம். ஸோ பார்த்துட்டு ஸோ அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க போட்டிருந்த ஃபாகரில் வந்து இந்தளவுக்கு மிஸ்ட் வராது அப்படின்னாங்க. சும்மா ஒரு 4 ஃபாரில் எவ்வளோ மிஸ்ட் வரப்போகுது. ஸோ இதில் வந்து டோட்டலாகவே நம்ம சாக்குக்கும் சரி டோட்டலாக காளான் பெட்டுக்கும் சரி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ பார்த்துட்டு அவங்க ஃபுல்லாகவே சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். இந்தளவுக்கு அவங்க இதுக்கு முன்னாடி இதில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் போட்டாலே இது நல்லா ஃபார்ம் சில்னஸ் ஆயிரும். ஆட்டோமேட்டிக் போட்டிருக்கனால நம்ம அடிக்கடி இப்போ ஆன் பண்ணுன்ற அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ஒரு நிமிஷம் ஆன் ஆகி அதுவே ஆஃப் ஆகிக்கிறோம். ஸோ உள்ள மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஆள் போனால் தெரியாது. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஒரு மிஸ்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் ஃபார் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் டிஸ்பிளே தரேன். நேரம் காளான் பண்ணை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னாலும், காளான் பண்ணைக்கு ட்ரைனிங் தேவைப்பட்டாலும், விதை இந்த மாதிரி எந்த விஷயங்கள் தேவைப்பட்டாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃபார்முக்கும் ஃபார் இன்ஸ்டால் பண்ணணும், இல்லை உங்களோட ஃப்ரெண்டோட ஃபார்முக்கும் ஃபார் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். ஸோ என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.